நெல்லை களக்காட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பூத் நிர்வாகிகளுக்கான பயிற்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நெல்லையில் களக்காடு பூத் நிர்வாகிகளுக்கான பயிற்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆணைப்படி, கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, திருநெல்வேலி தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜகோபால் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் தலைமை அறிவிப்பின்படி எனது பூத் தவெக பூத் என்ற தலைப்பில் கழக நிர்வாகிகளின் பணிகள், எஸ் ஐ ஆர் உறுப்பினர் சேர்க்கை குறித்த விவரங்கள் குறித்து களக்காடு நகரம் வடக்கு தெற்கு ஒன்றியம் மற்றும் திருக்குறுங்குடி, பேரூர், ஏர்வாடி, பேரூர் உட்பட்ட கிளை, வார்டு, பூத் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் சிறப்பு பயிற்சி நடைபெற்றது. இதில் நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜகோபாலுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் முன்னிலையில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். களக்காடு வடக்கு ஒன்றிய செயலாளர் நெல்லை ரத்தினம், தெற்கு ஒன்றிய செயலாளர் விக்னேஷ், களக்காடு நகர செயலாளர் முத்துராஜ், ஏர்வாடி பேரூர் கழக செயலாளர் ஷேக் முஹைதீன், திருக்குறுங்குடி பேரூர் கழக செயலாளர் சதீஷ் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன். பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி.
இருக்கணும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களான பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர்.